Welcome to V Homes and Properties. இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடு சேலம் கன்னங்குறிச்சி அங்கே தாங்க இருக்குது. இது ஒரு 3 BHK வீடாக இருக்குதுங்க. இங்கே வந்து போர் வாட்டர் இருக்குது, மேட்டூர் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, காவிரி வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இந்த வீடு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நல்ல ஒரு வீடாக தான் அமைஞ்சிருக்கு. 3 BHK வீடு. இதனுடைய லேண்ட் சைஸ் 1020 சதுரடி, பில்டிங் 1500 சதுரடி வரும். கீழே 2 பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமோட இந்த வீடானது இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. ஸோ நேயர்களே, இதனுடைய டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி இந்த வீடு இருக்குது. மெயின் டோர் பாருங்கள், தேக்கு மரத்தில் போட்டிருக்கக்கூடிய மெயின் டோர் சூப்பராக இருக்குது. டீ கூட்டு தான் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வீடாக இருக்குங்க. ஹால் சைஸ்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு பெரிய ஒரு ஹால் சைஸாகவே இருக்குது. ஸோ நீட்டாக இருக்குதுங்க. அதை பாருங்கள். அது மட்டும் இல்லாத டிவி ஸ்டாண்ட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போது நல்ல வியூ ஆகும்னு நினைக்கிறேன். பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குதுங்க. நல்ல ஒரு வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பட்ஜெட்டபுளான ஒரு வீடுங்க. ஒரு 80-85 லட்சத்தில் ஒரு வீடு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், கிச்சன் சைஸ்லாம் நல்ல ஒரு பெரிய கிச்சன் சைஸாக இருக்குது. கிச்சன் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கப்போர்டு ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது நல்லா வியூ ஆகும்னு நினைக்கிறேன். சிம்னிலாம் வச்சுருக்காங்க, நீட்டாக இருக்குதுங்க. டைல்ஸ் ஒர்க் போட்டு சிம்னி அடுப்போடு வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. பாருங்கள், இது கப்போர்டு ஒர்க்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அருமையான ஒரு வீடை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஒரு மாடர்ன் கிச்சனாக இருக்குது சிம்னியோட. ஸோ அருமையாக இருக்குங்க. அந்த வீடு பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க. மீண்டும் ஒரு முறை ஹால் சைஸ் பாருங்கள், நல்லா ஒரு பெரிய ஹால் சைஸாக இருக்குது. ஸோ ஹால் சைஸுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், டிவி ஸ்டாண்டு கப்போர்டாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூம், மாஸ்டர் சைஸ் பெரிய பெட்ரூம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஒரு பெரிய பெட்ரூம். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கப்போர்டு ஒர்க்கு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க, பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்த ஆங்கிள் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பெட்ரூம் சைஸ் நல்லா பெரிய சைஸாக இருக்குது. அதனால தான் இந்த ஆங்கிள் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பெட்ரூம், அதாவது பார்த்திங்கன்னா அட்டாச்சு டாய்லெட்டு பாத்ரூம். அந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நீட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு நேர்த்தியான அழகான ஒரு பெட்ரூம், அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு 3 பெட்ரூம், 3 பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறது நம்ம ரெண்டாவது பெட்ரூம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பெட்ரூம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கப்போர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்க்கும்போது இதுக்கும் பாருங்கள் நேர்த்தியாக சூப்பராக இருக்குது. கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருக்குது. மேலே வந்து மாடி வியூவில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அதுக்கும் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அருமையான ஒரு வாய்ப்பு தான் இந்த பெட்ரூம். அந்த பார்த்திங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு நல்ல ஒரு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், மாடியில் இருக்கக்கூடிய அந்த வியூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குங்க. ஒரு கேரளா ஸ்டைலில் அருமையாக இருக்குது இந்த வீடு. நல்லா இருக்குங்க. பக்கத்தில் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கார்டன் போர்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே இந்த பூத்தொட்டிலாம் வைக்கிறதுக்கு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் போர்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா நீட்டாக இருக்குதுங்க. மீண்டும் ஒரு முறை பாருங்கள், நல்லாயிருக்கு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணாவது பெட்ரூம், மாடியில் இருக்கக்கூடிய பெட்ரூம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பாருங்கள், நல்ல ஒரு கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு வீடு தான் பாருங்கள். இதுக்கு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. அப்போ 3 பெட்ரூமுக்குமே அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வசதியோடு இருக்குது. ஸோ அருமையான ஒரு வீடு தான் பார்த்துருக்கீங்க. ஸோ வந்து பயன்படுத்திக்கோங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு டயல் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை ஆல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் ரீச் ஆகும். அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை உங்கள் பேரில் கிரையம் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.